திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தை கட்சி இருக்கு. நாகப்பட்டினத்தில் ஒரு கொடியேற்ற கூட எம்எல்ஏ தலைமையில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி அதிகாரி உயர் அதிகாரியெல்லாம் சந்தித்து அதன் பிறகு அந்த கொடியேற்ற விழாவே அவங்களால் நடத்த முடியுன்ற ஒரு நிலை இருக்கும்போது, இன்னைக்கு மேல்மா சிப்காட் விஷயமா இருக்கட்டும், பரந்தூர் விமான நிலைய விரிவாக்கமாக இருக்கட்டும், இந்த விஷயங்களுக்கெல்லாம் விடுதலை சிறுத்தைகளோ கம்யூனிஸ்ட் கட்சிகளோ அங்கே போய் அந்த மக்களுக்கு ஆதரவாக நின்று போராடுறதுக்கு கூட வழி இல்லாமல் தானே திமுக அவங்கள வந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து வர சட்டமன்ற தேர்தலில் நம்ம மக்கள் மத்தியில் போகும்போது இந்த கேள்வியெல்லாம் நம்ம முன்னாடி வந்ததுன்னா நம்ம மக்களுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? இல்லை, விஜயகாந்த் அரசியலுக்கு வரும்போது அவர் வந்து நேரடியாக திமுகவை எதிர்த்தார், நேரடியாக திமுக எதிர்த்தாரு, அதிமுகவை எதிர்த்தாரு. அப்படி அரசியல் கட்டம் எது காணும்போது அவர் வந்து களம் காணும்போது அவருக்கு எதிர்ப்புகள் வந்து நேச்சுரல். ஆனால் விஜய் இன்ன வரையும் வாயே திறக்கலையா. காங்கிரஸ் எதிர்க்கிறியா ஆதரிக்கிறியா, BJP எதிர்க்கிறியா ஆதரிக்கிறியா, இங்கே திமுக எதிர்க்கிறியா ஆதரிக்கிறியா, அதிமுக எதிர்க்கிறியா ஆதரிக்கிறியா? அதான் முதலீட்டுகளை என்ன கொண்டு வந்திருக்காரு. வந்து ப்ரெஸ் மீட்டில் உட்காந்து அவர் சொல்றது பார்த்தீங்கன்னா பல லட்சம் பல மில்லியன் ட்ரில்லியன் கோடி நாங்கள் முதலீட்டை கொண்டு வந்திருக்கோன்னு சொல்லலாம். பட் அது நடைமுறை சாத்தியமானது உண்மையா பொய்யான்றது ஆயிரம் விஷயங்கள் அதில் உள்ளடக்கப்பட்டிருக்கு. அது போன்ற திமுகவில் எத்தனை அடிமட்ட தொண்டர்கள் வந்து போஸ்ட் ஒட்டி கொடி கட்டி கொடி பிடிச்சி கோஷம் போட்ட எத்தனையோ பேர் இன்னைக்கு கூட அந்த திமுக என்ற அந்த ஒரு வட்டத்துக்குள்ளே தானே இருக்கான். அவங்களால அதிகார பதவிக்கு வர முடியல.
IND TAMIL நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு tadarahim அவர்கள். வணக்கம் ரஹீம் சார்.
வாங்க.
இப்போ Thirumavalavan மாநாடு வந்துட்டு போதை ஒழிப்புக்கு எதிராக இருக்கிறதா சொல்லிட்டு 2ஆம் தேதி நடத்த இருக்கிறார் சார் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல. இதுக்கு ஒரு எதிர்ப்புன்றது கிளம்பி வருகிறது, நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
போதை ஒழிப்பு மாநாடு நடத்த அதுக்கு எதிர்ப்புன்னு சொன்னால் யாரும் எதிர்க்காங்க? எதிர்க்கிற மாதிரி தெரியல யாரும். எல்லாரும் ஆதரிக்க தானே செய்கிறாங்க. அதாவது திமுக கூட வந்து பகிரங்கமாக வந்து இது எதிர்க்கலை. ஏன்னா பகிரங்கமாக எதிர்த்தாங்கன்னு சொன்னால் அது மக்கள் விரோத செயல்பாடாக மாறிடும் இல்லைங்களா? அதனால வந்து திரைமறைவாக எதிர்க்க வாய்ப்பு இருக்கே தவிர நேரடியாக எதிர்க்க முடியாது. ஏன்னா போதை வந்து ஒழிக்கணும் அப்படின்ற விஷயத்தில் தமிழக மக்கள் சரியாக இருக்காங்க. அந்த விஷயத்தை அறிஞ்சுதான் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தொல் Thirumavalavan வந்து இது முன்னெடுத்திருக்காரு. கூட்டணி கட்சி திமுகவில் இருந்தாலும் திமுக நினைச்சுன்னா வித்தின் 1 ஹவரில் வந்து ஒட்டுமொத்த மதுக்கடைகளையும் மூடி மது ஆலைகளையும் கூட மூடலாம் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது திமுக அதை செய்ய மறுக்குது அப்படின்போது திமுக கூட்டணியில் இருந்துக்கிட்டே இப்போ மது ஒழிப்பு மாநாடு நடத்துறது என்பது நிச்சயமாக அது ஒரு விசித்திரமான பார்வையோடு நம்ம பார்க்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். குறிப்பாக வந்து திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைக்கும் முரணெல்லாம் இல்லை. தேர்தல் அரசியல் தேர்தல் களம் என்பது வேற, மற்ற நேரங்களில் வந்து அரசுடைய செயல்பாடுகளை எதிர்க்கிறது வேறன்னு சொல்லி அண்ணன் Thirumavalavan சொல்லிக்கிட்டாலும், ஆனால் இது தேர்தல் களத்தோடு முடிச்சு போட்டு பார்க்க வேண்டிய சூழ்நிலை தான் இப்போது தமிழக களம் இருக்கு. ஏன்னு சொன்னீங்கன்னா, இதேமாரி தான் 2015 2016 விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தான் வந்து மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. அது திமுகவுக்கு மிகப்பெரிய தோல்வியாக வந்து அமைஞ்சது. ஆட்சி அதிகாரத்துக்கு வருவான ஊடகத்திலலாம் கருத்து கணிப்புகள் வந்த போது கூட அந்த மக்கள் நல கூட்டணி தான் வந்து திமுக கூட்டணி வெற்றி பெறாமல் தோல்வி வருவதற்கு முக்கிய காரணமாக அமைஞ்சதுன்னு சொன்னால் அந்த நேரத்தில் இருந்த அரசியல்வாதிகள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ அது போன்ற ஒரு முன்னெடுப்பை 2026க்கு இப்போவே விடுதலை சிறுத்தை எடுக்கிறாரோ அப்படின்ற ஒரு அச்சம் திமுக வட்டாரத்தில் ஒரு பீதியை ஏற்படுத்தியிருக்கு. மற்ற தலைவர்கள் போல கண்டன் கொடுக்கக்கூடிய ஒரு நபர் Thirumavalavan அல்ல. 2-3 கருணாநிதிக்கு சமமானவர் அவர் அரசியலில். சாதித்தியமாக வந்து பேசுவார், சாதித்தியமாக காய் நகர்த்துவார். அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை அவர் பேசுறது ஏதோ சாதாரணமாக பேசிட்டாரு, அரசியலுக்காக பேசிட்டாரு, திமுகவுடைய ஆதரவாளர் கூட இப்படி சொல்லிக்கிறாங்க. என்ன சொன்னீங்கன்னா அவரும் அரசியல் பண்ண இல்லை, சும்மா இருந்தாலும் அரசியல் பண்ண முடியாது இல்லையா, அதுக்காக அவர் பேசுறார் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். ஆனால் உண்மை நிலவரம் அப்படி இல்லை.
Thirumavalavan என்ன சொல்றாருன்னா, தேர்தலுக்கு முன்னதாகவே திமுக வந்துட்டு கடை எல்லாத்தையும் மூடிட்டாங்க அப்படின்னா நீ எத்தனை விஜய் வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது, திமுக ஆட்சி தான் அப்படின்றாரு. விஜய் அரசியலுக்கு வந்தது Thirumavalavan பயந்துட்டு இப்படி சொல்றாரா எப்படி சார் சொல்றாரு?
இல்லை, விஜய் அரசியலுக்கு வந்து Thirumavalavan பயப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? Thirumavalavan உக்கு விஜய்க்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
இல்ல, அந்த நேரத்துல விஜய் மென்ஷன் பண்ண காரணம் என்ன சார்? அப்புறம்
ஏது
தேர்தலுக்கு முன்னாடி நீங்க கடையை மூடிட்டீங்கன்னா விஜய் எத்தனை விஜய் வந்தாலும் நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது, திமுக ஆட்சி தான் மீண்டும் அப்படின்னு சொல்றாருல்ல சார்.
இல்லை இல்லை, இப்போ இருக்கிற நிலையில வந்து மதுக்கடைகளை வந்து முழுக்க வந்து தமிழ்நாட்டில் மூடிட்டாங்கன்னா அந்த மக்களுடைய ஆதரவு வந்து திமுக கூட்டணிக்கு வரும் அப்படின்றது தானே விடுதலை சிறுத்தை. ஏன் சொன்னால் கடந்த சட்டமன்ற தேர்தலில் இதே திமுக கூட்டணியில் இருந்துட்டு விடுதலை சிறுத்தைகள் வந்து அந்த நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் திமுக கூட்டணி ஆட்சிக்கு வந்த அடுத்த நிமிஷமே நாங்கள் மதுக்கடைகள் ஒழிப்போம்னு சொல்லிட்டு திமுக கொடுத்த வாக்குறுதியோட விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் Thirumavalavan கொடுத்த வாக்குறுதி தான் நிறைய. இப்போ கடந்த பாராளுமன்ற தேர்தல் நடந்தது. அந்த பாராளுமன்ற தேர்தல் என்பது அதை திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுங்கன்றதை விட இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி மக்கள் மத்தியில் கொண்டு போயிட்டாங்க. அதனால வந்து அது பெரிய அளவுக்கு ஒரு பாதிப்பு வராது. ஆனால் இப்போ வருகின்ற சட்டமன்ற தேர்தல் என்பது நீங்கள் இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்க முடியாது. அப்போ இங்கே திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கும்போது நிச்சயம் மக்கள் வந்து முன்ன மாதிரி இல்லை, எல்லாமே வந்து இன்னைக்கு சோசியல் மீடியா பரவலாக இருக்குது. எல்லா கேள்விகளையும் வந்து உடனுக்குடன் வந்து கேள்வி கேட்பாங்க போது அப்போ வந்து அந்த மக்களை எப்படி எதிர்கொள்ள முடியும்? திமுக செய்கிற தவறுகளை நம்ம வந்து முதுகில் சுமந்துக்கிட்டு அவங்களுடைய குற்றங்களெல்லாம் நம்ம முதுகில் சுமந்துட்டு நம்ம மக்கள் மத்தியில் போய் அவங்களுக்கு முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது நமக்கு? திமுக ஆட்சியினால விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் பெற்ற நன்மைகள் என்ன? இப்படியெல்லாம் வந்து அவங்க கலந்து ஆலோசிப்பாங்க இல்லையா? உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தை கட்சி இருக்குது. நாகப்பட்டினத்தில் ஒரு கொடியேற்ற கூட எம்எல்ஏ தலைமையில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி அதிகாரி உயர் அதிகாரியெல்லாம் சந்தித்து அதன் பிறகு அந்த கொடியேற்ற விழாவே அவங்களால் நடத்த முடியுன்ற ஒரு நிலை இருக்கும்போது அப்போ திமுகவில் வந்து எந்த பலனும் இல்லை. ஆனால் திமுக செய்யக்கூடிய மக்கள் விரோத செயல்பாடுகள்லாம் வந்து நாம் வந்து என்ன பண்ணுறோம், முட்டு கொடுத்துட்டு இருக்க வேண்டிய நிலை இருக்குன்னும் போது அதனால் நாம் வந்து இதுக்காக வந்து இப்போ நம்ம தயாராகணும், இப்போவே நம்ம தயாராகிட்டோம்னு சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்றது தான் அவர் வந்து முதல்ல ஒரு செக் வச்சிருக்காரு. அந்த செக் வச்சு தான் அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த காய் நகர்த்துறாரு. அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
இல்ல சார், Thirumavalavan அவர்கள் மாநாடு அறிவிச்ச உடனே பார்த்தீங்கன்னா முத்துசாமி அவர்கள் சொல்றாரு, ஸ்டாலின் அவர்களுக்கே வந்துட்டு மதுக்கடையில மூட வேண்டும் ஆசை இருக்கு, படிப்படியாக மூடப்படும் அப்படின்றாலே Thirumavalavan தொடர்ந்ததுக்கு அப்புறம் ஏன் அப்படி ஒரு பேச்சு வந்துட்டு திமுக தரப்புல இருந்து வரணும் சார்?
நான் சொல்கிறேன், அப்போ ஸ்டாலினுக்கே அந்த எண்ணம் இருக்குன்னா அப்போ இது மூடக்கூடாதுன்னு சொல்லி தடுக்கிற சக்திகள் யார்? அது சொல்லணுமா இல்லைங்களா? ஏன்னா முதல்வர் வந்து கமாண்டிங் பவர் அவர் தான், அவர்கிட்ட தான் அதிகாரம் இருக்குன்னும் போது அவர் மூடுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா முடிஞ்சுது இல்லைங்களா, மூடிடலாம். அப்படிங்கும்போது அப்போ அது மூடுறதுக்கு அவருக்கே எண்ணம் இருக்குது, ஆனால் மூட முடியல அப்படின்னு சொன்னால் அப்போது முதல்வரை விட அதிக பவர் உள்ள மனுஷன் யாரோ தமிழ்நாட்டில் அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் செய்யறதான்னு நம்ம பார்க்க முடியும். ஸ்டாலினுக்கு அந்த எண்ணம் இருக்குது அப்படின்னா மூடிட்டு போங்க, அது ஏன் கேள்வி? அதனால் இந்த Thirumavalavan இப்போ எடுத்திருக்கக்கூடிய இந்த முன்னெடுப்பு என்பது நிச்சயமாக வந்து இது வந்து அரசியல் கலக்கத்தில் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாகவே மாறி இருக்கு. அதை சும்மா வந்து ஏதோ பேசிட்டாரு, திமுக நிறைய பேர் சொல்கிறாங்க, சும்மா அவரும் அரசியல் பண்ண இல்லைங்க, நாமளும் கட்சி இருக்குன்னு காட்டணும் இல்லையா, எத்தனை நாள் தான் திமுக கூட்டணியிலே இருக்கும், இப்படி ஏதாவது பேசினா தான் மக்கள் மத்தியில் நம்ம வந்து பரவலாக பேசப்படுவோம், பேசப்பட்டால் தான் நமக்கு ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்றதுக்காக Thirumavalavan பேசுறாரு, இப்படியெல்லாம் கூட சொல்லிக்கிறாங்க. ரெண்டாவது கூட்டணியில் இருக்காரு, கூட்டணியில் இருந்துட்டு ஏன் இவர் இப்படி பண்ணுறாரு, இவர் கூட்டணி தலைவர்கிட்டே சொல்லலாம், தலைவர்கிட்ட சொல்லி கேட்கலன்றது தானே அப்போ அதை எதிர்த்து களமாட நினைக்கிறாங்க. இன்னைக்கு மேல்மா சிப்காட் விஷயமா இருக்கட்டும், பரந்தூர் விமான நிலைய விரிவாக்கமாக இருக்கட்டும், இந்த விஷயங்களுக்கெல்லாம் விடுதலை சிறுத்தைகளோ கம்யூனிஸ்ட் கட்சிகளோ அங்கே போய் அந்த மக்களுக்கு ஆதரவாக நின்று போராடுறதுக்கு கூட வழி இல்லாமல் தானே திமுக அவங்கள வந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து வர சட்டமன்ற தேர்தலில் நம்ம மக்கள் மத்தியில் போகும்போது இந்த கேள்வியெல்லாம் நம்ம முன்னாடி வந்துன்னா நம்ம மக்களுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? இவங்க அழுக்கை சுமந்துக்கிட்டு இன்னும் எத்தனை நாள் தான் நம்ம வந்து பயணிக்க முடியும் அப்படின்ற அரசியல் தொலைநோக்கு பார்வை Thirumavalavanukக்கெல்லாம் இருக்காம இல்லை, எப்படி இருக்கும்? இருக்கும் இல்லையா? அவருக்கும் இருக்கும் இல்லையா?
இல்ல, Thirumavalavan மாநாட்டுக்கு அனுமதி கொடுத்த காவல்துறை வந்துட்டு விஜய் அவர்களுக்கு எதிர்க்க காரணம் என்ன சார்? அவருக்கான அந்த பல கோரிக்கைகளை வந்துட்டு கேட்க காரணம் என்ன?
விஜய் நான் எனக்கு தெரிஞ்ச அதிகாரிகளுக்கு அதிகார வட்டத்தில் கேட்டேன், விஜய்க்கு அப்படி யாரும் மறுக்கவும் இல்லை, கொடுக்குறேன்னு சொல்லவும் இல்லை, பர்மிஷன் கேட்டிருக்காங்க. நம்ம அதுக்கு முறையாக ஒரு எப்பவும் ஒரு பொதுக்கூட்டம் மாநாடுன்னும் போது எத்தனை பேர் வருவாங்க, என்ன வருவாங்கன்றது கேட்போம். அந்த மாதிரி ஒரு லெட்டர் தானே தவிர அவரு மீடியாவுக்கு வெளியிட்டு அவரு தான் விளம்பரப்படுத்தி தேடிக்கிறாரே தவிர மற்ற விஷயம் ஒன்றும் இல்லை. விஜய்க்கு நாங்கள் வந்து கொடுக்க மாட்டோம்னு சொல்லி யார் சொன்னா?
இல்ல, செப்டம்பர்ல நடக்கிற அந்த மாநாடு வந்துட்டு தேதி தள்ளி போறதா அந்த தகவலா வந்துட்டு இருக்கே சார்.
ஏங்க உங்களுக்கு தெரியாது என்ன, தமிழக அரசியலில் ஒட்டுமொத்த இந்திய அரசியலும் வந்து பெரிய பெரிய கட்சிகள் அல்லது மாநாடு, பொதுக்கூட்டங்கள், பேரணிகளுக்கெல்லாம் வந்து அனுமதி வந்து நம்ம கேட்போம். சில நேரங்களில் காவல்துறை மறுக்கும். காவல்துறை மறுத்தோம்னா நீதிமன்றம் மூலியமாக நம்ம நடத்தி இருக்கக்கூடிய வரலாறு இருக்குது. அது பல விஷயங்களை நம்ம சொல்லிட்டு மேற்கோள் காட்டலாம். அதேமாரி நீ அப்படி காவல்துறை மறுத்துன்னு சொன்னால் நீதிமன்றத்தை போய் உத்தரவு வாங்கிக்க வேண்டியதானே. அது அதை வச்சு ஒரு சீன் போட்டு கிரியேட் பண்ணிட்டு இருக்காப்புல. இப்போ காவல்துறை, இப்போ நாங்கள் வந்து ஒரு 5 பைசா அரசியல் பண்ணுறோம், நாங்கள் ஒரு பொதுக்கூட்டம் போட்டாலும் எத்தனை பேர் வருவாங்க, என்ன வருவாங்க, வந்தாங்கன்னா இப்படியெல்லாம் நடக்கணும் அப்படியெல்லாம் நடக்கணும்னு சொல்லிட்டு முதல்ல வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க காவல்துறை எங்களை கூப்பிட்டு. சின்ன ஒரு அரசியல் கட்சி வச்சிருக்கக்கூடிய நமக்கு அப்படி இருக்கும்போது ஒரு மாஸ் ஹீரோவாக இருக்காங்க. இப்போ புதுசாக அரசியலுக்கு வரானும் போது எதிர்பார்ப்பை விட அதிகமான கூட்டம் வந்து அந்த கூட்டத்தை வந்து அது ஒரு வன்முறை அல்லது வேற எதுனா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடுமான்றது காவல்துறை கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பானா இல்லையா? அப்படி இருக்கும்போது அதுக்குண்டான காவல்துறையை போட்டு அதுக்குண்டான வாகன வசதி, போக்குவரத்து நெரிசல் எல்லாமே இருக்கு இல்லைங்களா? அப்போ அதுக்கு வந்து சில விஷயங்களை வந்து கண்டிஷன் போகிறாங்கன்னா அதெல்லாம் மீடியாவில் கொடுத்துட்டு பாருங்க எனக்கு இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அரசியல் தான் பார்க்கணும்.
இல்ல ஒரு அழுத்தம் இல்லாம சார் தேதி வந்து மாத்த போவார் அவரு.
அவனுக்கு 1000 பிரச்சனை இருக்குங்க. இது நம்ம திமுக எனக்கு பிடிக்காது, அது வேற விஷயம். அதுக்காக வந்து இந்த ஒரு 5 பைசா விஷயத்துக்கெல்லாம் திமுக தலையிட்டுட்டு எப்படி இருந்தாலும் அனுமதியே கொடுக்கல, திமுக அனுமதியே கொடுக்கல. நீதிமன்றம் போனால் அனுமதி வாங்கிடுவாங்கல்ல, அது போலீஸுக்கு தெரியாதா, திமுகவுக்கு தெரியாதா, எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது ஏன் தடுக்க போறாங்க? அதெல்லாம் தடுக்க மாட்டாங்க. அது அரசியலுக்காக பேசக்கூடிய ஒரு பேச்சு.
விஜயகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வந்த போது எந்த மாதிரி சந்திச்சாரோ அது போல விஜய் அவர்களும் சந்திக்கிறாருன்ற மாதிரில.
இல்லை, விஜயகாந்த் அரசியலுக்கு வரும்போது அவர் வந்து நேரடியாக திமுகவை எதிர்த்தார், நேரடியாக திமுக எதிர்த்தாரு, அதிமுகவை எதிர்த்தாரு. அப்படி அரசியல் கண்டம் எது காணும்போது அவர் வந்து களம் காணும்போது அவருக்கு எதிர்ப்புகள் வந்தது நேச்சுரல். ஆனால் விஜய் இன்ன வரையும் வாயே திறக்கலையா. காங்கிரஸ் எதிர்க்கிறியா ஆதரிக்கிறியா, BJP எதிர்க்கிறியா ஆதரிக்கிறியா, இங்கே திமுக எதிர்க்கிறியா ஆதரிக்கிறியா, அதிமுக எதிர்க்கிறியா ஆதரிக்கிறியா, எந்த விதமான இருக்கும்போது அப்படி இருக்கும்போது யாரும் நெருக்குதல் கொடுக்க வாய்ப்புகள் இல்லைன்றது தான் என்னுடைய கருத்து.
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா சென்று 14 நாட்கள் கழித்து சென்னை திரும்ப வருகிறார் சார். முதலீடு இருப்பதற்காக சென்றிருந்தாரு. இது அந்த பயணம் வந்துட்டு வெற்றியா பாக்குறீங்களா எப்படி பாக்குறீங்க சார்?
என்ன பண்ணுறது, தமிழகத்தினுடைய முதல்வருடைய தலையெழுத்து பாருங்கள். வாழை படத்தை அமெரிக்காவில் போய் தான் படம் பார்க்க வேண்டிய சூழல் இருக்குது. இதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் காமெடியாக தான் தெரியுது. ஏன் தமிழ்நாட்டிலே நீங்கள் பார்த்துருக்கலாம், அங்கே போய் தான் வாழைப்பட திரைப்படத்தை பார்த்து ரசித்து நீங்கள் அந்த வாழை படத்துக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்ற. நீங்கள் அமெரிக்காவுக்கு என்ன எதுக்காக போகணுன்னு நீங்கள் சொன்னீங்க. பொருளாதார முதலீட்டாளர்களுடைய இதை வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரதுக்காக நாங்கள் போகிறோம்னு சொன்னீங்க. அது சம்பந்தமான வீடியோக்கள், அது சம்பந்தமான புகைப்படங்கள் வெளியே வந்ததை விட பொழுதுபோக்காக நீங்கள் ஓட்டின சைக்கிள் வீடியோவும், நீங்கள் வந்து ஷாருக் கான் மாரி இப்படி கையை வச்சுக்கிட்டு இப்படி பண்ண புகைப்படங்களும், அப்புறமா வந்து நான் வாழைப்படம் பார்த்தேன்ற ஒரு செய்தியும், இது எந்த விதமான அரசியல் என்று எனக்கு புரியல. அது
இல்ல ஒரு ஃப்ரீடம் வேணும் இல்லை சார், அதுக்காக 24 மணி நேரமும் அதுலயே இருக்க முடியாதுல்ல சார்.
இல்லை, இருக்கலாம், ஃப்ரீடம் இருக்கலாம். நீங்கள் அங்கே போய் தான் அந்த வாழைப்படத்தை பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. அப்போ தமிழ்நாட்டில் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய திரையரங்குகளை பார்க்கறதுக்கு உங்களுக்கு அனுமதி கிடைக்கலையா?
நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டிலேயே எத்தனை திரையிடுறதுக்கு கூட திரைத்துறையினர் தயாராக இருக்காங்க. உங்கள் வீட்டிலேயே நீங்கள் இருக்கக்கூடிய ரூம்லேயே வந்து அந்த திரைப்படத்தை நேரடியாக ஒளிபரப்புறதுக்கு கூட தயாராக இருக்கும்போது நீங்கள் அமெரிக்காவுக்கு தான் போய் அதை பார்க்கணுன்ற அவசியம் என்ன இருக்குன்ற நான். அதை பார்த்தீங்க, அதை பார்த்துட்டு நீங்கள் அதை பற்றி ஒரு விமர்சனமும் வைக்கிறீங்கன்னும் போது நல்லா காமெடியாக தான் தெரியுது. உங்களுடைய பார்வைக்கு கூட அது நல்லதாக தெரியல, என்னுடைய பார்வைக்கு அதெல்லாம் காமெடியாக. ஒரு முதல்வர் செய்ய வேண்டிய விஷயம் அல்ல.
இல்ல, பயணத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
அவங்களுடைய
வெற்றியா பாக்குறீங்களா இல்ல தோல்வியா பாக்குறீங்க சார்? முதலில் கொண்டு வந்திருக்காரு பரவாயில்ல அப்படின்றத பாக்குறீங்களா?
அதான் முதலீட்டுகளை என்ன கொண்டு வந்திருக்காரு, வந்து ப்ரெஸ் மீட்டில் உட்காந்து அவர் சொல்கிறது பார்த்தீங்கன்னா பல லட்சம் பல மில்லியன் ட்ரில்லியன் கோடி நாங்கள் முதலீட்டை கொண்டு வந்திருக்கோன்னு சொல்லலாம். பட் அது நடைமுறை சாத்தியமானது உண்மையா பொய்யான்றது 1000 விஷயங்கள் அதில் உள்ளடக்கப்பட்டிருக்கு. ஏன்னா கடந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா துபாயாக இருக்கட்டும் அல்லது மற்ற நாடுகளுக்கு போயிட்டு அவர் முதலீட்டாளர்கள் முதலீடு சம்மந்தமாக பல வீடியோக்கள் இருக்குது இன்றைக்கி கூட. அதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் அப்படி எதுவும் ஒரு பெரிய அளவுக்கு தொழில்துறையினுடைய ஆரம்பம் இது வந்து இல்லையே, அந்நிய முதலீடுடைய இது இல்லையே, பழைய நிலை தான் இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து எந்த காரணத்துக்காக போகிறீங்களோ, ஆனால் ஒரே காரணம் நீங்கள் சொல்கிறது முதலீட்டாளர்களை ஈர்ப்பதற்காக நாங்கள் வந்து அமெரிக்காவுக்கு போகிறோம், லண்டன் போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் போயிட்டு வாங்க, வேணாம்னு சொல்லலை. அதை போயிட்டு வந்துட்டு நீங்கள் அங்கே போயிட்டு நடந்துக்கிட்ட சிறு சிறு உங்களுடைய அபிலாஷைகள் எல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் போட்டு சைக்கிள் ஓட்டுறது நீங்கள் அமெரிக்காவுக்கு போகணுமா? நான் கேட்கிறேன். ராகுல் காந்தி சொன்ன மாதிரி சென்னைக்கே வந்து ஓட்டியிருக்கலாம் இல்லையா? ஃபார்முலா இது 4 கார் ரேஸ் நடத்துனீங்க, ஒட்டு மொத்தமாக வட சென்னையை ஸ்தம்பிக்க வச்சு தானே நீங்கள் ஜல்சா. அதேமாரி ஒரு ரோடை ஸ்தம்பிக்க வச்சுட்டு நீங்கள் ஜாலியாக சைக்கிள் ஓட்டி பழக வேண்டியது தானே. அமெரிக்காவுக்கு போய் தான் சைக்கிள் ஓட்டணுமா?
திமுக சார்பாக இப்ப பவள விழா வந்துட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க சார், 17ஆம் தேதி, வரக்கூடிய 17ஆம் தேதி. அதுல வந்துட்டு பல விருதுகள் வந்துட்டு அறிவிக்கிறாங்க, கொடுக்க வருதா, அறிஞர் அண்ணா விருது, பெரியார் விருது அப்படின்றது. இந்த இடத்துல ஸ்டாலின் விருதுன்னு சொல்லிட்டு இந்த விதம் ஆட் பண்ணியிருக்காங்க, இதை எப்படி பாக்குறீங்க சார்?
தெரில. எப்பவுமே இறந்தவங்களை பற்றி தான் விருதுகள் வழங்குவாங்க. இருக்கிறவங்கள பற்றி விருதுகள் வழங்குறது பார்த்தா ஒரு அதிசயமாக தான் இருக்குது. ஆர்வக்கோளாறுல சில விஷயங்கள் செஞ்சிடுவாங்க. அந்த மாதிரி செய்கிற மாதிரி தான் இதை பார்க்கணும் நம்ம. மற்றபடி இதை போய் வேற என்ன பார்க்குறது?
அப்போ துரைமுருகன் அவர்கள் சமீபத்திய பேச்சு பார்த்திருப்பீங்க சார், உதயநிதி ஸ்டாலினை டார்கெட் பண்ணி தான் பேசுற மாதிரி இருக்குன்ற மாதிரிலாம் பேசப்படுகிறது, உண்மைதானே சார்?
இல்லை, அவர் சொல்கிறது சில விஷயங்களை ஏற்றுக்கலாம். ஏன்னா அனுபவம், நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்றதெல்லாம் கரெக்டு தான். நீங்கள் மட்டும் தான் கஷ்டப்படலையே, எத்தனையோ தொண்டர்கள் இருக்காங்க, அவங்களாம் கஷ்டப்பட்டுருக்காங்க. ஆனால் அவங்களால முன்னுக்கு வர முடியலையே. நீங்கள் வந்தீங்க முன்னுக்கு, உங்கள் பிள்ளை வந்துட்டா முன்னுக்கு. அது போன்ற திமுகவில் எத்தனை அடிமட்ட தொண்டர்கள் வந்து போஸ்ட் ஒட்டி கொடி கட்டி கொடி பிடிச்சி கோஷம் போட்ட எத்தனையோ பேர் இன்னைக்கு கூட அந்த திமுக என்ற அந்த ஒரு வட்டத்துக்குள்ளே தானே இருக்கான். அவங்களால அதிகார பகிர்வுக்கு வர முடியல. இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வேலூரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா துரைமுருகன் சார்ந்தவங்க தான் அதிகாரத்துக்கு வர முடியும், திமுக பொறுப்பில் வர முடியும். அதேமாரி திருச்சி எடுத்திங்கன்னா இன்னைக்கு கே என் நேரு குடும்பம், அவரை சார்ந்தவங்க தான் வர முடியும். அதேமாரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு குட்டி பகுதிகள் உங்களுடைய அதிகாரத்துக்குள்ளே திமுக வச்சுட்டு ஓட்டிகிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் உதயநிதி ஸ்டாலினோ இளைஞர்கள் வரக்கூடாதுன்ற ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறீங்கன்னா அது நியாயமானது தான், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் உங்கள் பிள்ளையை ஏன் கொண்டு வந்தீங்க? அப்போ உங்கள் மாவட்டத்தில் வந்து உங்கள் பிள்ளையோட எத்தனை பேர் திறமையானவங்க இருந்திருப்பாங்களே இளைஞர்கள், அவங்கள உங்களால் கொண்டு வர முடியல இல்லையா? இப்படியெல்லாம் நம்ம கேள்வி கேட்கலாம். ஆக மொத்தம் திமுகவில் வந்து எந்த ஒரு செட்டப் இருக்குது பார்த்தீங்களா, குட்டி பகுதிகளுடைய செட்டப் கலைஞ்சிங்கன்னா அது திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு வரும்னு சொல்லி திமுக நினைக்குது. அதனால தான் இந்த செட்டப்பை கலைக்காமல் அங்கங்கே அவங்கவுங்க மாவட்டத்தில் அவங்கவுங்க அதிகாரம் எல்லாம் காவல்துறை முதற்கொண்டு அரசு அதிகாரிகள் எல்லாம் அந்தந்த குட்டி பகுதியுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்காங்க. அதனால தான் வந்து அண்ணன் Thirumavalavan சொல்லும்போது கூட சொல்கிறாரு, அமைச்சர் முதல்வருடைய பேச்சு அமைச்சர்களே கேட்கறது இல்லை, அதிகாரிகளே கேட்கல அப்படின்றாரு. அப்போ அதிகாரிகள் எப்படி கேட்பாங்க?
அப்ப யாரை ரன் பண்ணிட்டு இருக்காங்க சார்?
அமைச்சருடைய கட்டுப்பாட்டில்
அமைச்சர்கள் அதிகாரிகள் யாரும் முதல்வர் ஸ்டாலின் பேச்சு கேட்பதில்லை அப்படின்னு சொல்லி Thirumavalavan பதிவிட்டது. அப்ப யாரோட பேச்சை அவங்க கேட்டுட்டு இருக்காங்க?
அங்கங்கே குட்டி பகுதிகள் இருக்காங்கல்ல, அந்த குட்டி பகுதிகளுடைய ஆசையோடு அவங்கவுங்க அதிகார வட்டம், காவல்துறை எல்லாமே அவங்க பேச்சு தான் கேட்குறாங்க. இப்போது திண்டுக்கல் மாவட்டம் எடுத்துக்கிட்டா ஐ பெரியசாமி பேச்சு தான் கேட்குறாங்க, முதல்வர் பேச்சு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இவருடைய குட்டி பகுதி ஆசை இருந்தால் நமக்கு போதும் அப்படின்றத நம்ம நினைக்கிறாங்க. அதான் இதுதான் வந்து அங்கே ஒரு முரண்பாடு. அதுதான் வந்து விசிக தலைவர் தொல் Thirumavalavan வந்து அது பொதுவெளியிலே போட்டு உடைச்சிருக்காரு. அது ஃபேக்டாக தான். அப்போது இப்படி இருந்தால் வந்து நாளைக்கு வந்து தேர்தல் நேரத்தில் மக்கள் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு விடுதலை சிறுத்தை கூட பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்களா இல்லையா? எவ்வளோ நாள் தான் வந்து இவங்க செய்யக்கூடிய குற்றத்தெல்லாம் வந்து முட்டு கொடுத்து முட்டி போட்டு முட்டு கொடுத்து இருக்க முடியும்? அதுக்காக தான் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அதை எதிர்த்து கேள்விகளை எழுப்ப வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க.
காங்கிரஸ்ல இந்த உட்கட்சி பூசல்ன்றது இன்னும் நிலவி வருகிறதா சார்? முன்னாடி வந்துட்டு மாநில தலைவர் பேசுவார், அதுக்கப்புறம் EVK Elangovan வந்துட்டு அதற்கு பதில் கொடுப்பார். நிர்வாகிகளிடையே வந்துட்டு இன்னைக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு சார். செங்கோல் கொடுக்கறதுக்கான ஒரு மேடையில வந்துட்டு இரு தரப்பா வந்து பிரிஞ்சு அடிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
அடிச்சிக்கிற அளவுக்கு காங்கிரஸ் இருக்குன்னா காங்கிரஸ் அந்த அளவுக்கு பெரிய கட்சியாக tamilnadu டில் வளர்ந்துச்சான்றதான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அடிச்சிக்கிற அளவுக்கு வந்து அந்த கட்சியில் பெரிய அளவுக்கு இல்லை, தொண்டர்கள் இல்லை, எல்லாம் தலைவர்கள் தான் இருக்காங்க. தலைவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தலைவர்கள் இருக்காங்க, தொண்டர்கள் இல்லாத கட்சி. யாரை நீங்கள் கேளுங்க, நான் வந்து மாவட்டம்னுவோம் மாநிலன்னுவோம் யாருன்னு கேளுங்க, ஒரு 100 பேர்கிட்ட மாநில செயலாளர்னு சொல்லுவாங்க, 100 500 பேர்கிட்ட மாநில செயலாளர்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு எனக்கு திருநாவுக்கரசு போட்ட மாநில செயலர் நான், எனக்கு EVKS போட்ட மாநில செயலர், இப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாநில செயலராகட்டும் மாவட்ட செயலராகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் இருப்பாங்க. எல்லாருமே வந்து பொறுப்பு நிர்வாகிகளாக தான் இருப்பாங்களே தவிர சாதாரணமான தொண்டர்கள் காங்கிரஸில் இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா அடிச்சுக்கிற அளவுக்கு வந்து அங்கே நடந்திருக்குன்னு சொன்னால் அந்த அளவுக்கு கட்சி வளர்ந்துச்சான்றதை நம்ம பார்க்க முடியும்.
அதிமுக சார்பில் மகளிர் அணி சார்பாக வரக்கூடிய காலத்துல வந்துட்டு போராட்டம் வந்து அறிவிச்சிருக்காங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதனால அரசு வந்து தவறி விட்டுருச்சு அப்படின்னு சொல்லி நடவடிக்கை எடுக்கிறதுக்காக. இது இந்த ஆட்சியில மட்டும் நடக்குதா எல்லா ஆட்சியிலுமே இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து தொடர்ந்து நடைபெற்று இருக்கு?
தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியா முழுக்க ஒவ்வொரு காலகட்டத்தில் நடக்குது. அதெல்லாம் ஆட்சியை நம்ம குறை சொல்கிறோன்றத விட அது ஆட்சியை நம்ம குறை சொல்ல முடியாது. அது எந்த ஆட்சி இருந்தாலும் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. இந்தியா முழுக்க அதை போன்ற சில பல நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ அதை வந்து மேற்கோள் காட்டி அவங்க அரசியலாக தான் போராட்டத்தை முன் வச்சிருக்காங்க. அப்படி தான் நம்ம பார்க்க முடியும். அதனால் வந்து அதிமுக ஆட்சியில் அப்படியெல்லாம் நடக்கலை, திமுக ஆட்சியில் தான் அப்படி நடக்குதுன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? யதார்த்தத்தை பேசணும்னா எல்லா காலங்களையும் இது போன்ற நிகழ்வுகள் நடந்திருக்கு. உடனே வந்து சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் நடவடிக்கை எடுத்து அவங்க கைது செய்யப்பட்டு இருக்காங்க.
தொடர்ந்து பேசும் பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வாழ்த்து.